எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த மணத்தக்காளி காயில் ஒரு குழம்பு செய்கிறது எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் உங்களுக்கு. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி நிறையா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பல் பூண்டு. இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். பெருங்காயம் அரை டீஸ்பூன். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் கூட எடுத்து வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் ஓகே, சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி எதாக இருந்தாலும் போதும். அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 8 கருவேப்பிலை இலைகள். பாருங்கள், இந்த சீரகம் ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு 10, மிளகுல ஒரு 10, அவ்வளோதாங்க. தேங்காய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஒரு கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். அதில் இந்த பெருங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சதும் இந்த அரிசியும் கடலைப்பருப்பும், அதுலேயே ஒரு 7-8 இலைகள் கருவேப்பிலை, இந்த பூண்டு இதில் போட்டுக்கலாம். சீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் ஒரு 10 வெந்தயம். பாருங்கள், மிளகு ஒரு 10 மிளகு. எதுவும் கருகாமல் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சே பார்த்துக்குங்க அடுப்பை. சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, அவ்வளோதாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் அந்த தனியா சோம்பு எல்லாமே கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும் நீங்கள் வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வாசனை வந்துடுச்சு. பாருங்கள், ஒரு 10 பீஸ் தேங்காய், அவ்வளோதான். இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த கடாயோட சூட்லேயே தேங்காயும் நல்லா வறுபட்டுடும். இது நல்லா ஆறுன அப்புறம் நான் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இந்த மசாலா பேஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிட்டேன். இப்போ அதில் வந்து ஒரே ஒரு தக்காளி, இது நாட்டு தக்காளிங்கிறதுனால நான் ஒன்று மட்டும் போடுறேன். நீங்கள் ஆர்டினரி பெங்களூர் தக்காளியாக இருந்தால் 2 போட்டுக்குங்க. அதையும் கூட போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கிரேவி ஐட்டம் இதெல்லாம் செய்கிறப்ப நாங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா பொரிஞ்ச வரைக்கும் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அதில் ஒரு 4 கருவேப்பிலையை நல்லா 2-3 கிள்ளிட்டேன். அது இந்த காயோடு ஆட் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்திக்கலாம்.
டக்குன்னு மூடி வச்சிடலாங்க. அது பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அந்த காயெல்லாம் கொஞ்சம் ஸ்லைட்டாக வெடிக்கும். எல்லாம் தெரித்து வெளியே வந்துடும் எண்ணெயெல்லாம். அதனால் இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் அந்த காய் எதுவும் வெளியே வராமல் உள்ளேயே இருக்கும். ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு கரண்டியால் இந்த காயெல்லாம் இப்படி லேசாக மசிச்சு விட்டுக்குங்க. அந்த ஆயிலில் வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இதில் நான் கட் பண்ணியிருக்கிற சின்ன வெங்காயம் அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கிடைக்காத இடத்துல இருக்கிறவங்களா இருந்தால் பெரிய வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி காயை நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் கூட்டாவோ இது மாதிரி கிரேவியாவோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அல்சருங்கிற வயிற்று புண்ணு கம்ப்ளீட்டாகவே குணமாயிடும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி கழுவி ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு காரம் ஆட் பண்ணிக்கலாம். ரெட் சில்லி நிறைய காரம் சுருக்குன்னு வேணும்னா நீங்கள் இதுக்கு ஒரு டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு இந்த புளியை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து இந்த புளி தண்ணி இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா புளிஞ்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு நாங்கள் மூடி வச்சு ஒரு விசில் கொடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த புளியோட எடுப்பை எடுக்கிறதுக்காக இந்த வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் இருந்தால் அதையே போடுங்க. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் போடலாம். எதுவுமே இல்லைன்னா சர்க்கரை கூட ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதை அந்த புளியோட எடுப்பையும் எடுத்துடும், நல்லா டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டு இப்போ மூடி வச்சு ஒரு விசில் கொடுத்துக்கிறேன். நல்லா குக்கரில் வேக வச்சதுன்னா எங்களுக்கு அந்த காயில் இருக்கிற சத்து எல்லாமே கம்ப்ளீட்டாக எங்களுக்கு இறங்கி இந்த கிரேவியில் மிங்கிள் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் குக்கரில் இப்போ தாளித்து விட்றேன். இதை மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 2 விசில் கொடுத்தேன். 2 விசில் கொடுத்து இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. மணத்தக்காளி குழம்பு ரெடி ஆகிருக்கும். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பும் செக் பண்ணிக்கோங்க.
மணத்தக்காளி காய் போட்டு செஞ்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. இது சூடான சாதத்தில் போட்டு நீங்கள் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.